பாகிஸ்தான் ஒரு நாடே கிடையாது தெரியுமா அப்படின்னு நம்ம பல தாட்டி சொல்லியிருக்கோம், ஊரும் ஒத்துக்கும். அதை ஒவ்வொரு தாட்டியும் நிரூபிக்கிறது யாரு அப்படின்னா அந்த பயலுகளே தான். அதுக்கு போட்டி போட்டு நிரூபிப்பாங்க. அங்கே உள்ள அரசியல்வாதி, நீதித்துறை, அங்கே உள்ள மத குருக்கள், அதே மாதிரி இராணுவம், இது எல்லாத்தையும் மீறி நான் தாண்டா அங்கே அப்படின்னு இராணுவமும் தனியாக நிரூபிச்சுக்கிட்டே இருக்கும். இப்படி எல்லாத்தையும் நிரூபித்து அந்த பாகிஸ்தான் ஏதாச்சும் ஒரு அடி சுதந்திரம் வாங்கும் போது இருக்கக்கூடியதுலேருந்து ஒரு அடி மேலே எடுத்துட்டு போயிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. எங்களோட ஆப்ஷோர் அக்கௌண்ட்லாம் நிறைய நிறைஞ்சு கிடக்கு. பாகிஸ்தானுக்குள்ளேயும் எல்லா நிறுவனங்களும் எங்ககிட்ட இருக்குங்கிறத தாண்டி இந்த பயலுகளுக்கு வேற வக்கே கிடையாது. பாகிஸ்தான்ல கொள்ளையடிக்க வேண்டியது, வளைகுடா நாடுகளில் வைக்க வேண்டியது, மிச்ச சொச்சத்தை லண்டன்ல செட்டில் பண்ண வேண்டியது, இங்கேருந்து தப்பிச்சு போய் அங்கே இருந்துக்க வேண்டியது, அப்புறம் அங்கேருந்து வந்து திருப்பி இங்கே ஆட்சியில் பிடிக்கிறேங்கிற பேரில் ட்ராமா ஆட வேண்டியது. இதை மட்டுமே செய்யக்கூடியதுதான் பாகிஸ்தானில் உள்ள எல்லா அமைப்புகளும். இல்லை மானே தேனே பொன்மானே மாதிரி இந்தியாவுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்டுகளை விட்டு ஏதோ இந்தியாவும் இவனுங்களும் ஈக்குவல் மாதிரியே சித்தரிச்சுக்குவாங்க, வடகொரியா தென்கொரியா மாதிரி. ஆனால் கழுத நம்ம இருக்கிற ஜோனுக்கு பக்கத்துல கூட இவனுங்கனால நிற்க முடியாது. எதை சொல்லி கம்பேர் பண்ண முடியாது. இப்ப யானை இவன் பூனை அப்படி கூட சொல்ல முடியாது கருமத்தை. ஆனா இந்த வெக்கங்கெட்ட பயலுக நம்மளை எதிரி மாதிரி நினைச்சு நம்மகிட்ட வம்புழுக்கிறது. அதுக்கு காரணமும் நம்ம தான். ஏகப்பட்ட தப்பு செஞ்சிருந்தோம். இப்போ ஒவ்வொன்றா சரி பண்ணதுக்கப்புறம் ஏறக்குறைய பாகிஸ்தானுக்கு பைத்தியம் பிடிக்குது. ஆனா நல்லா பிடிக்கட்டும், இந்த சந்தர்ப்பத்தை டெல்லி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதான். இப்ப பாகிஸ்தான் இராணுவத்துக்கு ஹோல்டு இருக்கா அப்படின்னு கேட்டா ஹோல்டே இல்லை. அதாவது பாகிஸ்தான் இராணுவத்தை மீறி பாகிஸ்தான்ல ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிறது சுதந்திரம் வாங்கினதுல இருந்து கடந்த ஒரு ரெண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி வரை, குறிப்பா சொல்லப்போனா பாஜ்வா பீரியட் வரையுமே வலுவா இருந்துச்சு. ஆனா அசிம் முனீர் வந்ததுக்கு அப்புறம் அது சேலஞ்ச் செய்யப்படுது, அது வீரியமா மாறுது. பாஜ்வா காலத்திலே லேசான சேலஞ்சோட தான் நகர்ந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் அசிம் முனீர் காலத்துல அது ரொம்ப வீரியமாகுது. இதை ஒட்டு மொத்தமா இம்ரான்கான் செய்ய ஆரம்பிச்சார். இம்ரான்கானுக்கு பின்னாடி யார் இருக்கா இதுவரை யாருக்கும் தெரியாது. ஆனா யார் இருப்பா? அதிகபட்சமா அண்ணன் அமெரிக்கா இருப்பான், கேப்ல இந்தியா கூட இருக்கலாம், இல்ல சீனா இருக்கலாம், அதிகபட்சமா ரஷ்யா இருக்கலாம். இந்த நான்கு நாடை தவிர ஆப்ரேட் பண்றதுக்கு வேற யாருக்கும் தகுதி கிடையாது. பிடிக்குதோ பிடிக்கலையோ இதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது இராணுவ தளபதியோட ஹோல்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ட்ரம்ப்பும் வந்தாச்சு. ட்ரம்ப் வந்தோடனே என்ன ஆகும்? இம்ரான்கானோட பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது ரவுண்ட் the clock நடக்குது பாகிஸ்தான்ல. இம்ரான்கான் ஒரு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லி பேசினாங்க, தூக்கி உள்ள வச்சாங்க, கட்சியை கலைச்சாங்க, பதினஞ்சு வருஷம் தண்டனையும் சொல்லிட்டாங்க. இன்னமும் பல கேஸ் இருக்கு, எல்லாத்துலேயும் தீர்ப்பு சொல்லி ஆயுள் கால தண்டனை ஆயுளுக்கு அப்புறமும் இம்ரான்கான் போட்டோவை கூட ஜெயிலுக்குள்ளேயே நாங்கள் வச்சிருப்போம்லாம் பேசி பார்த்தாங்க. ஆனா இப்ப ட்ரம்ப் வந்துட்டார். ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் அந்த பேசுனதை காலா, இப்ப செய்ய போற செயல்களை காலா. அதுக்கு பதில் இம்ரான்கானோட எல்லாமோ பிரைம் மினிஸ்டரோட ராணுவ தளபதி போய் போர் காலங்கள்ல தினமும் அப்டேட் கொடுக்குற மாதிரி தான் பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டே இருக்கு. இம்ரான்கானோட ஒரு டீம் போய் பேசுது, இம்ரான்கான் ஆள்களோட ஒரு டீம் போய் பேசுது. ஆனா இராணுவத்துக்கும் அங்க உள்ள பிரதான எதிர்கட்சி இல்ல செல்வாக்கால ஒரு கட்சி தலைவர், அந்த கட்சி சார்ந்த தலைவர்களுக்குள்ள நடந்துகிட்டே இருக்கு. இது எப்படிடா நாடுன்னு சொல்றீங்க? தெரியல. ஆனா கொடுமை சொல்றாங்க, என்ன பண்றது? இப்படி இராணுவம் தன்னோட செல்வாக்கை மீட்டுறக்காக போராடுது, மீட்கவே முடியல. சரி, இராணுவத்துக்கு செல்வாக்கு எப்படி வரும்? அந்த நாட்டை பாதுகாப்பா வச்சிருந்தா வரும். இந்தியா கூட எதிர்த்து என்னைக்காச்சும் ஜெயிச்சிருக்காங்களா? வாய்ப்பே கிடையாது. சரி, தீவிரவாதிகளோட எதிர்த்து ஜெயிச்சிருக்காங்களா? வாய்ப்பே கிடையாது. அவனுங்க அப்ப என்ன தாண்டா பண்றாங்க? ஏன் அவனுங்க பிசினஸ் பண்றாங்கப்பா. அங்க உள்ள எல்லா பிசினஸும் அவனுங்க தான் பண்றாங்க. சமீபத்துல கூட பாரு, தீவிரவாதி இராணுவ முகாம் அடிக்கிறேன்னு சொல்ல, இராணுவம் சார்ந்த வர்த்தக நிலையங்களை அடிக்கிறேன், டெலிவரி கொடுக்குற ட்ரக் அடிக்கிறேன்னு தான் சொன்னேன். இப்பயே தெரியல இவனுங்க இராணுவம் கிடையாது, இராணுவ போர்வையில உட்கார்ந்துக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இப்ப இவ்வளவும் குட்டி கலாட்டாவும் செஞ்சும் இராணுவத்தோட பேரை நிலைநாட்ட முடியல. இராணுவத்து பேர் வாங்கி இவனுங்க என்ன ஓட்டா வாங்க போறாங்க? அது கிடையாது. பேர் வாங்கி திருப்பி சம்பாரிச்சு அந்த இவ்வளவு நாள் குளிச்ச மஞ்ச குளியல் இனி கிடையாதுங்கல என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த மாதிரி நேரத்துல இராணுவம் என்ன பண்ணும்? இப்படி ஒரு திமிரு பிடிச்ச சேட்டையான இராணுவம் உலகம் பூரா என்ன பண்ணும்? இராணுவ புரட்சி பண்ணும், நாட்டை கைப்பற்றும். ஆனா பாகிஸ்தான் இராணுவம் இதுல பேரு போனது. இராணுவ புரட்சி அதிக தடவை யாரா பண்ணியிருக்கா அப்படின்னா இவனுங்களே கை தூக்கிடுவாங்க. டேய், எங்களை மீறி லிஸ்ட் போட முடியுமா? முதல்ல எங்க பேர் எழுதிரு, அடுத்தடுத்த இடத்துல எவன் பேரை வேணாலும் எழுதிக்க. ஏன்னா அணு ஆயுதம் வச்சுக்கிட்டு இராணுவ புரட்சி நாங்க தான், நீங்களாம் சும்மா நாடை வச்சுக்கிட்டு இராணுவ புரட்சிலாம் பேசாத அப்படின்னு திமிரு பேச்சுக்கு போய் நிற்பாங்க. அப்படிப்பட்ட இராணுவம் இப்ப இராணுவ புரட்சி செய்ய கூட வக்கு இல்லாம போயிருச்சுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. சூழ்நிலை ஏன்னா அப்படி மாறி போச்சு. இராணுவ புரட்சிலாம் பண்ணா ட்ரம்ப் தூக்கி போட்டு மிதிச்சு போடுவாரு அப்படிங்கிறனால வாய்ப்பே இல்லை. இராணுவ புரட்சிலாம் பண்ணா ஒரு பய காசு தர மாட்டாங்க அப்படிங்கிறனால வாய்ப்பே இல்லை. முதல்ல இராணுவ புரட்சிக்கு வண்டியை ஓட்டிட்டு போகணும்ல, அதுக்கு டீசல் யாரு போடுவா அப்படிங்கிற பல நிலைமைகள்ல இராணுவ புரட்சி பண்ணி இம்ரான்கான் ஆட்கள் ஏற்கனவே பேசையே வந்து இராணுவ முகாமையே வந்து தகர்த்து எறிஞ்சாங்க. இப்ப இராணுவ புரட்சி பண்ணோடனே எல்லாரும் இதா சாக்குன்னு வந்து நம்மளை கொளுத்தி விட்டுருவாங்கன்னு பயந்துக்கிட்டு இராணுவம் இராணுவ புரட்சி, அதான் பாகிஸ்தான் இராணுவம் பேர் போனது புரட்சிக்குதே. அவனுங்க கிட்ட ஒரு சட்டமே இருக்கு, அந்த சட்டத்துப்படி உள்ள போனா முடிஞ்சு போச்சு.
ஒன்றும் கிடையாது. ஒரு டிவிஷன் வச்சிருக்காங்க. அந்த டிவிஷன் நேராக போய் பார்லிமெண்ட்டையும் அதே மாதிரி பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேயும் உட்காந்துட்டா முடிஞ்சு போச்சு. அந்த ஒரே பர்டிகுலர் டிவிஷன் வண்டி போனால் போதும், இராணுவம் கைப்பற்றிருச்சு அப்படின்னு சொல்லி சிம்பிளாக அறிவிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட சட்டமே இருக்கிற நாட்டில் இராணுவ புரட்சி பண்ண கூட வக்கு இல்லாத நிலைமையில இராணுவம் ஒரு திட்டத்தை போடுது. என்ன திட்டம் அப்படின்னா, இவனுங்களுக்கு தான் எதுக்குமே வக்கு இல்லையே, எதுக்குமே வக்கு இல்லாதவனுங்க இப்போ ஒரு திட்டம் போடுறாங்க. என்ன அப்படின்னா, ஆப்கானிஸ்தான்ல ரொம்ப தீவிரமா தாக்குதல் நடத்துறது. எது ஆப்கானிஸ்தானை பிடிக்க போறீங்களாடா அடப்பாவிகளா, சோவியத் யூனியன் பத்து வருஷம், அமெரிக்கா பத்து வருஷம் அப்படின்னு உள்ள இருந்து ஓடின கதை தான் அங்க இருக்கு. அது பத்தாது அப்படின்னு இப்ப ஆப்கானை எங்கிட்டோ ஒரு செக்ல நம்ம வைக்கணும் அப்படிங்கிறக்காக, ஏன்னா ரஷ்யா இந்தியா அப்படின்னு ட்ரேட் ரூட்டெல்லாம் நடக்குதுன்னா அமெரிக்கா ரொம்ப தீவிரமா நார்தர்ன் அலையன்ஸை ஆக்டிவ் பண்ணிக்கிட்டே இருக்கு. அதோட ரெகுலரா தொடர்புல இருக்காங்க. ட்ரம்ப் வந்தனால கூட அந்த நார்தர்ன் அலையன்ஸ் அமெரிக்கா போற வேகம் குறையலை அப்படின்னு தான் தகவல் வருது. அப்ப அங்கேயே அவர்கள் ட்ரிகர் பண்ணி ஒரு யூனிட்டை ரெடி பண்றார்கள். போதும், அவ்வளோ செக்கு போதும் அமெரிக்காவுக்கு, எல்லாருக்குமே, இந்தியாவுக்குமே. அப்ப அதை மீறி அங்க அமெரிக்காவுக்கு எந்த செக்கும் தேவைப்படாது. ஆனா இந்த பயல்களோட திட்டம் ஆப்கானுக்குள்ள தீவிரமா தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிறதா. நடத்தி பிடிக்க போறீங்களாடா? பிடிக்க வாய்ப்பே இல்லை. முதல்ல அவன் பிடிச்ச செக் போஸ்ட்டை திருப்பி பிடிக்கணும்ல. இப்ப சமீப நாட்கள்ல பல பாகிஸ்தான் செக் போஸ்ட்டை பிடிச்சி இதெல்லாம் எங்க இல்ல ஓடி போன்ட்டாங்க. அதை சேலஞ்ச் பண்ண வக்கு இல்லை. ஆனா ஒரு தீவிரமான பல தாக்குதல் தாக்குதலை நடத்தி பெரிய அளவு ஆப்கான்ல உள்ள தாலிபான்களை சீண்டணும். இதுதான் இவர்களோட திட்டம். சீண்டுறது மூலியமா என்ன நடக்கும்? திருப்பி அவன் தாக்குவேன், அடி வாங்குவேன், இப்படி பெரிய போர்க்களமா ஆகும். இந்த பெரிய போர்க்களம் நடக்கும்போது அமெரிக்கா தலையிடாம இருக்குமா அப்படின்னு ஒரு எண்ணம். அமெரிக்கா தலையிட்டு என்னடா பண்ண போகுது அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். அமெரிக்கா தலையிட்டு ஒன்றும் பண்ண போறது கிடையாது. ஆனா அமெரிக்காவோட இராணுவ உதவிகள் தொடர்ந்து வரும் அப்படின்னு ஒரு எண்ணம் ஒண்ணு. அதாவது இப்ப கையில உள்ளது பூரா தீந்து போச்சு, இவனுங்களுக்கு ரீஃபில் பண்ணணும், பராமரிப்பு செலவுக்கு காசு வேணும். அமெரிக்கா அஞ்சு காசு தரப்போறது கிடையாது. எப்ப பைடன் நிர்வாகமே தர்றது இல்லை, ட்ரம்ப் நிர்வாகம் கேட்கவே வேணாம், கொடுத்துக்கிட்டு இருக்கிறவன்ட்டே நிறுத்திட்டாங்க. அப்ப பாகிஸ்தானுக்கு ஒரு ரூபா வராது. ஆனா இந்த மாதிரி ஒரு சண்டைகள்ல இருக்கும்போது நார்தன் அலையன்ஸ்க்கு போட்ட பிச்சை அவனுங்களுக்கு கூட பிச்சைன்னு நம்ம சொல்ல தேவையில்லை. ஏன்னா அவனுங்களால காரியம் இருக்கு, அதனால அமெரிக்கா செலவு பண்ணுது. சில நேரங்கள்ல சில தகவல்கள் பெரிய அளவு நம்பகத்தன்மை இல்லை அப்படிங்கிறனால பேசுறது இல்லை. இந்தியா கூட நார்தன் அலையன்ஸோட டச்ல இருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. அந்த மாதிரி இருக்கும்போது அங்க கூட வேற மாதிரி டீலிங். ஆனா இங்க பிச்சை போடுவானா அமெரிக்கா அப்படின்னு கேட்டா வாய்ப்பே கிடையாது. அதாவது ஆப்கான்ல ஒரு கலவரம் வருது, அதுலயே பாகிஸ்தானோட மொத்த இராணுவ வலிமை குறைஞ்சு போச்சு. அதனால அதை ஒரு ரீஃபில் பண்ணணும், அங்க உள்ள அணு ஆயுதத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறக்காக மீண்டும் டாலர்கள் பம்ப் பண்ணப்படும் அப்படின்னு அசீம் முனீர் நம்புறாரு. எப்படி நம்புறாரு? நம்புவேன் கிறுப்பைய. ஆனா நடக்குமா அப்படின்னு கேட்டா நமக்கு தெரிஞ்ச அளவு ட்ரம்ப் அங்கிருந்து எட்டி கூட பார்க்க மாட்டார். ஏன் அப்படின்னா இவன் போய் சாவு, ஆப்கான் போய் சாவு, தாலிபான் கிட்ட அடி வாங்கி நாங்க அங்க கொல்ல வீரர்களை பலி கொடுத்ததுக்கு மெயினான காரணம் என்னன்னா, நீ சப்போர்ட் பண்ணாதான்டா. எல்லைகள் வழியா இங்கிட்டு ஓடி வந்துக்குவாங்க அங்க தாக்கும்போது, இங்க நீ தாக்க மாட்ட, இதனால வீரர்கள் ஜாஸ்தியா உயிரிழந்தார்கள் அப்படிங்கிற கோர் ஐடியாலஜியை மனசுக்குள்ள வச்சிருக்கவர்கள் தான் அங்க உள்ள துளசி பட்டேல் போன்ற நபர்கள்லாம். இது அவர்கள் மனசுல அப்படியே பத்தி எரியிற தீல இதுவும் ஒரு தீ. இந்த பயப்புள்ளனால அமெரிக்க வீரர்கள் ஏகப்பட்ட பேர், அதாவது பாகிஸ்தானால அமெரிக்க வீரர்கள் ஏகப்பட்ட பேர் உயிரிழந்தார்கள் அப்படின்னு. அப்படி பத்தி எரியிற தீல அடுத்த கட்டமா எங்க உள்ளூர்லயே ரெட்டை கோபுர தாக்குதல் அங்க தானடா பிளான் போட்டிருக்காங்க, அங்க தானடா ஆட்கள் இருந்தாங்க, அங்க வந்து தானடா நாங்க போட்டு தள்ளணும் அப்படிங்கிற வெறி பிடிச்சு உட்கார்ந்துருக்க ஒரு டீம் ட்ரம்ப்புக்கு பக்கத்துல நிக்குது. அந்த டீம் தனியா நின்னாலும் பரவாயில்ல, ட்ரம்ப் இன்னமும் எண்ணெயை ஊத்தி வீரியமா கொளுத்தி ஏறி என்னைய கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவனுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இவனுங்க இப்படி பிளான் பண்ணும்போது சத்தியமா அவனுங்க அஞ்சு காசு தரப்போறது இல்ல. இப்படி ஒரு ஆப்ரேஷனை நடத்தும் போது தாலிபான்கள், அதாவது பாகிஸ்தானுக்குள்ள ஆப்ரேட் பண்ற தாலிபான்கள் கை ஏற்கனவே ஓங்கி இருக்கு. இப்ப இவனுங்க என்ன சொல்றாங்க, அங்க தாலிபான்கள் ஓடி போய் ஆப்கான்ல இருக்காங்க, அவனுங்களை நாங்க வேட்டையாட போறோம், தடுக்கிற ஆப்கான் தாலிபான்களை சேர்த்து வேட்டையாட போறோம். சொல்றதுக்கு வேணா டக்கு டக்குன்னு பேசலாம், இது என்ன பிரச்சார மேடையா? சாதிக்க முடியுமா? பாகிஸ்தான் இராணுவத்தால சாதிக்க முடியாது. சாதிச்சிருந்தாதான் உள்ள குண்டு வெடிப்பே நடந்திருக்காது. இதுக்கு நடுவுல பலுச்சிஸ்தான் இருக்கு, அந்த பிரச்சனை ட்ரிகர் ஆகும். இப்படி எல்லைகளுக்கு பாகிஸ்தான் எல்லைகள், ஆப்கானை ஒட்டிய உள்ள எல்லைகள் பெரிய அளவு ட்ரிகர் ஆகும், ஹீட்டு ஜென்ரேட் ஆகும், இராணுவம் அங்கே போய் மாட்டிக்கும், பாகிஸ்தான் இராணுவம் மாட்டிக்கும். உள்ளூருக்குள்ள உள்ளூருக்குள்ளதான் இருக்காங்களே டிடிபி, அவனுங்க வச்சு செய்ய போறாங்க, அங்கேயும் மாட்டிக்கும். அதுக்கடுத்து பலுச்சிஸ்தான்லேயும் இதே பிரச்சனை வெடிக்கும், அங்கேயும் இராணுவம் மாட்டிக்கும். இப்ப பாகிஸ்தான்ல உள்ள அணு ஆயுதத்தை காப்பாற்ற எல்லா நாடுகளும் வரணும், குறிப்பா அமெரிக்கா வரணும், டாலர் தரணும் அப்படின்னு அடுத்தும் அங்கதான் போய் நிற்பாங்க. அமெரிக்கா வந்து அந்த அணு ஆயுதத்தை தூக்கிட்டு போயிடும். நான் ஏன்டா ஆள் போட்டு இங்கே வச்சு பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் ட்ரம்ப். அதனால இவனுங்க திட்டம் அப்படிங்கிறது பாகிஸ்தானை எப்படி பர்வேஸ் முஷரப் காலத்துல கார்கில் யுத்தத்தை நடத்தி கிழிச்சு புடுவேன்னாங்க. அந்த ஆள் செத்தப்ப எல்லாரும் சொன்னது அன்னைக்கு நடந்த யுத்தம் தான்டா இன்னைக்கு பாகிஸ்தான் தெரு தெருவா பிச்சை எடுக்குது அப்படின்னாங்க. இப்ப அசிம் முனீரோட பிளானு தெரு தெருவா பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அந்த தெருவுலேயே செத்து போக வைக்க போகுது. அதை தாண்டி ஒண்ணும் நடக்காது. ஆனா இவ்வளவு அருமையான சூழ்நிலை பாகிஸ்தான்ல திரும்புற பக்கம் பூரா செதறி கிடக்கிற சூழ்நிலையில நம்ம டெல்லி ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நோக்கி போற போது இன்னும் ஃப்ரீ ஹேண்டு இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. அதனால இந்த சந்தர்ப்பத்தை இன்னும் கொளுத்தி விடணும். நீ என்ன திட்டம் போடுற, இதான் ஆரம்பி அப்படின்னு தள்ளி விடுற மாதிரி உளவுத்துறைகள் புகுந்து வேலை செய்யணும். அதே போல அண்ணன் அமெரிக்கா சீனாவுக்காக நம்மளை அனுசரிச்சு தான் போவான். அதே மாதிரி அண்ணன் அமெரிக்காவோட காரு, பைக்கு இதுகளுக்கான டாக்ஸை விட்டு கொடுத்தோம்னால அவன் சந்தோஷப்படுவான். கொஞ்சம் இறங்கி வந்து பேசுற மாதிரி பேசி டிஃபென்ஸ்ல ஆர்டர மட்டும் பிளேஸ் பண்ண மாட்டேன். நீ டெக்னாலஜி ஷேரிங்கும் வச்சு தான் நான் ஆர்டர் பிளேஸ் பண்ணுவேன் அப்படின்னு அடம் பிடிச்சு வாங்கலாம். இதெல்லாம் செய்யக்கூடிய ஆட்கள் தான் டெல்லியில இப்ப இருக்கார்கள். அதனால பாகிஸ்தான் அழிய போது. அதுல இந்தியாவோட பங்கும் ஜாஸ்தியா இருக்கு. வருங்காலங்கள் தரமான சம்பவங்கள் பாகிஸ்தான்ல நடக்கிறத இந்தியர்கள் பார்க்க போறோம். இந்தியர்கள் மைலேஜ் எடுக்க போறோங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.